கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன்.
நன்றி.
கேளுங்கள் சகோதரியே.
சகோதரரே, இது ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரியிடமிருந்து வரும் கேள்வி. அவர் இந்த மாநாட்டில் கேட்போரில் ஒருவராக கலந்து கொண்டுள்ளார். பாதுகாப்பு காரணங்களால் மைக்கில் அவர் கேட்க விரும்பவில்லை. ஆகவே அவரது கேள்வியை நான் வாசிக்கிறேன். ஒரு முஸ்லிம் அல்லாத பெண் ஒரு முஸ்லிம் இளைஞனை திருமணம் செய்ய விரும்புகிறார். அந்த முஸ்லிம் இளைஞன் அந்த பெண்ணை இஸ்லாத்திற்கு வருமாறு கூறுகிறான். ஆனால் கட்டாயப்படுத்தியதில்லை. ஆனால் அவள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அதனால் அது தவறா? அதாவது இளைஞனை பொறுத்தவரை அந்த பெண்ணை மதம் மாற சொல்வது தவறா? இரண்டாவதாக, ஒரு முஸ்லிம் அல்லாத பெண் ஒரு முஸ்லிம் பையனை மதம் மாறாமல் திருமணம் செய்து கொண்டு ஆனால் இஸ்லாத்தை தினசரி வாழ்வில் கடைபிடித்து வருகிறாள் எனில் அவள் மதம் மாறாமல் மார்க்கத்தை பின்பற்றி வருவது தவறா? அவள் பெயர் குஷ்பு. அவளது தொழில் ஒரு ஆசிரியை.
முஸ்லிம் அல்லாத சகோதரி ஒருவர் இந்த கேள்வியை கேட்க விரும்புவதாக இவர் கூறுகிறார். அதாவது முஸ்லிம் அல்லாத ஒரு பெண் முஸ்லிம் இளைஞனை திருமணம் செய்ய விரும்பினால் அந்த முஸ்லிம் இளைஞன் அவளை இஸ்லாத்திற்கு வருமாறு வேண்டினால் அது சரியா? மேலும் முஸ்லிம் அல்லாத பெண் இஸ்லாத்தை முறைப்படி ஏற்காமல் இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக கொள்ளலாமா என்று கேட்கிறார். குர்ஆன் கூறுகிறது, சூரா அல் பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி இருபத்தி ஒன்றில், இணை வைக்கும் பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாதீர்கள். நம்பிக்கை கொள்ளும் வரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அது மேலும் கூறுகிறது, இணை வைக்கும் ஒரு பெண் உங்களை கவரக்கூடியவளாக இருந்த போதிலும் அவளை விட முஹ்மீனாக ஒரு அடிமை பெண் நிச்சயமாக மேலானவள். அழகாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை உள்ள ஒரு பெண்ணை மணப்பது மேலானது. உங்களை கவரக்கூடிய அழகான பெண்ணாக இருந்தாலும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் மணக்கக்கூடாது. மிகவும் அழகாக இருந்தாலும், அழகு ராணியாக இருந்தாலும், பணக்காரியாக இருந்தாலும் நன்னம்பிக்கை கொண்ட பெண்ணே மேலானவள். ஆகவே ஒரு முஸ்லிம் இளைஞன் திருமணத்திற்கு முன் முஸ்லிம் அல்லாத பெண்ணை இஸ்லாத்திற்கு வருமாறு கேட்பது சரியா என்று கேட்டீர்கள். அது சரியானது மட்டுமல்ல, அது கட்டாயம். அவள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன் அவளை திருமணம் செய்யக்கூடாது. ஏன் என்று கூறுகிறேன், ஒரு உதாரணம் தருகிறேன். ஒரு கார் இருக்கிறது. ஒரு பக்கம் சைக்கிள் டயரும் இன்னொரு பக்கம் டிராக்டர் டயரும் இருந்தால் அந்த கார் ஓடுமா? ஓடாது. எல்லா டயரும் சைக்கிள் டயராக இருந்தால் தள்ளுவண்டியாவது கிடைக்கும். டிராக்டர் டயராக இருந்தால் உங்களுக்கு டிராக்டர் கிடைக்கும். வாழ்க்கை பாதையில் பயணிக்கும் போது கருத்திலும் தத்துவப்படியும் உங்களின் நோக்கம் ஜன்னா என்னும் சொர்க்கத்தை அடைவதாக இருக்க வேண்டும். இரண்டாவது கேள்விக்கு வருகிறேன். ஒரு பெண் மதம் மாறாமல் இஸ்லாமிய கொள்கைகளை வாழ்வில் கடைபிடித்தால் அதை ஒப்புக்கொள்ளலாமா என்று கேட்டீர்கள். நல்ல கேள்வி. நீங்கள் மதம் மாறுவதை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒலி வாங்கி முன்னால் வந்து அல்லாவை தவிர இறைவன் இல்லை என்று சாட்சி கூற தேவையில்லை. அது கட்டாயம் அல்ல. உங்கள் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என்று கருதி உங்கள் மனதிற்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனிடம் ஒப்படையுங்கள். உங்களுக்கு சாட்சியும் கூட தேவையில்லை. அது உங்களுக்கும் அல்லாவிற்கும் இடையிலானது. ஆகவே அதற்கென்று எந்தவித சடங்கும் தேவையில்லை. ஆயினும் விளம்பரப்படுத்துதல் நல்லது. ஏனென்றால் உலகத்தில் உள்ள மக்கள் உங்களை தவறாக எண்ணிவிடக்கூடாது. ஆனால் உங்கள் உயிருக்கு ஆபத்து என்று கருதினால் நீங்கள் அல்லாவிடம் மட்டும் பிரகடனப்படுத்தி மனதில் பதித்துக் கொண்டு பின்பற்றினால் அல்ஹம்துலில்லாஹ். பிரகடனப்படுத்துவதை விட பின்பற்றுவதுதான் முக்கியம். பிரகடனப்படுத்திவிட்டு இஸ்லாத்தை பின்பற்றாமல் இருப்பதை விட பிரகடனப்படுத்தாமல் இஸ்லாத்தை பின்பற்றுவதே அந்த பெண்ணிற்கு மேலான ஒன்று.
என் பதிலை கேட்டீர்களா? பிரகடனப்படுத்திவிட்டு பின்பற்றாமல் இருப்பதை விட பிரகடனப்படுத்தாமல் இஸ்லாத்தை பின்பற்றுவது அந்த பெண்ணிற்கு சிறந்த ஒன்றாகும். பிரகடனப்படுத்துவதை விட பின்பற்றுவதே முக்கியம். அவருக்கும் அல்லாவிற்கும் இடையிலானது. அவர் இஸ்லாத்தை பின்பற்ற ஆரம்பித்து விட்டால் அதுவே போதும். அவர் தொழுகை செய்யும் போது அல்லாஹ் ஒருவனே என்று ஏற்றுக்கொள்கிறார். முகமது நபி அவர்களே இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறார். அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை, முகமது நபி அவர்கள் அவனது திருத்தூதர் என்று நீங்கள் நம்பினாலே முடிந்துவிட்டது. அதுதான் அகாமா. அவர் பின்பற்ற ஆரம்பித்தால் பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆகவே பிரகடனப்படுத்துவதை விட பின்பற்றுவதுதான் முக்கியம். ஆனால் பிரகடனப்படுத்த விரும்பினால் அதையும் அவர் செய்யலாம், பிரச்சனை இல்லை.